நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் sri sankara tv வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு அழகான புதன்கிழமை காலை, பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி. இன்னைக்கு சந்திரன் துலாம் ராசியில தான் அமர்ந்திருக்கிறாரு. நம்ம பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இந்த நாளுக்கான கேள்வியும் பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் ரொம்ப சிறப்பாக அமையும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். இன்னைக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. உயர் அதிகாரிகளோடு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் தீரும். கணவன் மனைவி உறவும் சிறப்பாக அமையும். குழந்தைகள் நலனும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியாகவே அமைகிறது. ஆரவாரம் இல்லாத ஒரு அமைதியான நாள். இன்று விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று மனதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்களும் தீரும். ஆறாம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் இன்று உங்களுக்கு செலவுகள் இருந்த போதிலும் வரவுகளும் நன்றாகவே அமையும். பங்கு சந்தையின் முதலீடுகள் சிறப்பாக அமையும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இன்று உங்களுக்கு மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. கிருஷ்ணரை இன்றைய நாளில் வணங்குவது சிறப்பு. மிதுன ராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு சற்று மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். பிள்ளைகள் விஷயத்தில் மன நிறைவும் சந்தோஷமும் உண்டு. எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு திருப்திகரமாகவே அமைகிறது. இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் நல்ல செய்திகளும் இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் அன்னதானங்கள் செய்வது சிறப்பு. கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் இன்றைய நாளில் அதற்கான பரிகாரங்களோ பிரார்த்தனைகளோ செய்யலாம். பூவராக சுவாமியை மானசீகமாக பிரார்த்தனை செய்யலாம். மேலும் வராக கவச்சம் படிப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு பூமி பிரச்சனையை தீர்க்கும். கடகராசி அன்பர்களுக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று நீண்ட இடைவெளிக்கு பிறகு நண்பர்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். இந்த சந்தர்ப்பங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு அமைதியும் ஆரவாரம் இல்லாத நாளாகவும் அமைகிறது. சிம்மராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது.
கன்னிராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பல மாதங்களாக இழுபறியில் இருந்து வந்த வேலைகள் நல்லபடியாக முடிவடையும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நண்பர்கள் மூலமாக நன்மையும் நடக்கும். கடன் தொல்லைகள் தீர இவர்களின் உதவி இன்று உங்களுக்கு மிகவும் ஒரு மனதிற்கு ஆறுதலை தரும். துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு சந்திரன் ராசியில் இருப்பது மனக்குழப்பங்களை தரலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இன்று உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலான சில விஷயங்கள் நடைபெறும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக இன்று கடன் பிரச்சனைகள் தீர உதவிகள் கிடைக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று கூடவும் வாய்ப்புகள் உண்டு. புதன்கிழமையான இன்றைய நாளில் மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று கூடலாம். புதன்கிழமையான இன்று நீங்கள் கருட பகவானுக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். பண விவகாரத்தில் இன்று சில மனஸ்தாபங்களோ சஞ்சலங்களோ வர வாய்ப்புகள் உண்டு. லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு மன நிம்மதியும் நல்ல ஒரு திருப்தியான வாழ்க்கையையும் கொடுக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் காதல் வாழ்க்கையில் சில அதிருப்தியை கொடுக்கலாம். மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன போராட்டங்களை சந்திக்க நேரிடும். தனுசு ராசி நேயர்கள் இன்று குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. மகர ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான ஒரு நாளாக அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் மன சஞ்சலங்களை நீக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். கும்பராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த மனக்கசப்புகளும் சஞ்சலங்களும் தீரலாம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் உங்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு மன போராட்டத்திலிருந்து வெளிவர சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகள் குறையும். இருந்த போதிலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று கருடனுக்கும் ஆஞ்சநேயருக்கும் தீபம் ஏற்ற மன நிம்மதி கிடைக்கும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பெண்களுக்கு இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சுக்கிரன் ராகுடன் சேர்ந்து இருப்பதனால் சின்ன சின்ன அடிவயிற்று பிரச்சனைகள் மற்றும் மாதவிடாய் பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு அதிகமாகலாம். இன்றைய நாளில் உங்களினுடைய கணவன் மனைவி உறவிலையும் சலசலப்பு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. பச்சரிசி தானம் செய்வது நல்லது.
பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய பண்பும் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் பற்றி கூறவும்.
பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து கொஞ்சம் தன்னலம் இல்லாமல் பிறர் நலத்தில் அக்கறை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். குடும்பத்திலேயும் நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ, மற்றவங்க சாப்பிட்டாங்களா, மற்றவங்க வேலைங்க, அவுட் ஆஃப் the வே போய் ஹெல்ப் பண்ணுறது, இது எல்லாமே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமையக்கூடிய ஒன்றாக இருக்கும். இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து சுமை தாங்கிகள் அப்படின்னு தான் சொல்லணும். கும்பராசியில இருக்கிறவங்களும் சரி, மீன ராசியில இருக்கிறவங்களும் சரி. ஸோ இந்த சுமை தாங்கிகள் வந்து சிறு வயதிலிருந்தே பார்த்தீங்கன்னா ஒன்று அப்பா அம்மாக்காக வேலை செஞ்சு உழைச்சி பணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் எஸ்பெஷலி அம்மா வீட்டையும் பார்த்துக்கணும், ஹஸ்பண்ட் வீட்டையும் பார்த்துக்கணும். ஜென்ட்ஸ் வந்து அந்த சுமை தாங்கின்னு சொல்லும் பொழுது குடும்பத்தில் தம்பிங்க, அக்காங்க, மற்றவங்களுக்காக கடன் படுறது, இப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க தன்னுடைய வாழ்க்கையில எடுத்துக்கொண்டு செய்யக்கூடிய ஒரு இதுவாக இருக்கும். ஸோ இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு என்றைக்குமே இவங்க தனிப்பட்டு போய் ஒரு பரிகாரம் செய்யணும்னு அவசியமே கிடையாது. இவங்களுடைய கர்மா தீர்றதுக்கு குடும்பத்திற்கு உழைத்தாலே போதுமானது தான். ரொம்ப அன்பானவர்கள் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. அவ அவங்களுக்கு இயல்பிலேயே ரொம்ப ஒரு பொறுமை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். ஸோ ரொம்ப ஒரு இருபத்தேழு நட்சத்திரத்துல நம்ம ஒரு சில நட்சத்திரத்தெல்லாம் தேர்ந்தெடுத்து சொல்லும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் என்றைக்குமே ஒரு அந்த பயபக்தி, அந்த பண்பு, மற்றவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல நேச்சர், இது அனைத்துமே அவர்களிடத்தில் நம்ம பார்க்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ sankara TV வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.